Hi, good morning. எங்கள் வீட்டில் ஒரு ஆம்பல் குளம் இருக்குது. அந்த ஆம்பல் குளத்தில் ஊதா நிறத்தில் ஆம்பல் வளர்த்துட்டு வரோம். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் பழக்கம் இருக்கும் இந்த ஆம்பல் குளத்துக்கு. இந்த ஆம்பல் குளத்தை எப்படி உருவாக்கணுன்றது ஒரு நொஸ்டாலஜிக் நினைவு. அந்த நினைவுகளையும் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆம்பல் குளத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறோங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிஷா பேசுகிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சின்ன வீடு இருந்துச்சு. துணி துவைக்கிறதுக்கும் மற்ற யூஸுக்குமா தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற கான்கிரீட் டேங்க், இது கிணத்துக்குள்ளேயெல்லாம் இறக்குவாங்கல்ல, எங்கள் ஊரில் வட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. எங்கள் கிணறு நோண்டப்போ கிணத்துக்குள்ளே போடுறதுக்காக வாங்கின வட்டில் ஒன்று வந்து அப்பா எடுத்து மாற்றி வச்சு இதே மாதிரி டேங்காக மாற்றிட்டாரு. இதுக்குள்ளே தண்ணி சேகரித்து வச்சு அதை துணி துவைக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து பெரிய வீடு கட்டணும், மேலே வாட்டர் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த சின்ன டேங்குக்கு வேலை இல்லாமல் போச்சு. நாங்கள் பத்தாவது படிக்கும்போது நானும் என் கசினும் சம்மர் வெக்கேஷனில் கம்ப்யூட்டர் கிளாஸுக்காக ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு போனோம். அங்கே அந்த சார் இந்த ஊதா கலர் ஆம்பல் வளர்த்துட்டு இருந்தாங்க. கேட்ட உடனே அந்த சார் ஒரு டப்பால இதோடைய சின்ன செடிகளை வச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க. எங்களோட வீட்டுக்கு கீழே ஒரு வயல் இருக்கு. அடுத்த நாளே நானும் கசனும் ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு வயலுக்கு போனோம். அங்கே இருந்து களிமண் மாதிரி இருக்கிற மண் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தோம். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறைய. நானும் கசனும் பக்கெட்ல முக்கால் அளவுக்கு களிமண் எடுத்துக்கிட்டு மாத்தி மாத்தி தூக்க முடியாம தூக்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் தொட்டி எடுத்துக்கிட்டோம். அதுல களிமண்ணை ஃபில் பண்ணி அந்த சின்ன செடியை நட்டு வச்சோம். இதுக்கப்புறம் இந்த கான்கிரீட் டேங்கை நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து வாஷ் பண்ணோம். அப்புறம் டேங்குக்குள்ள தண்ணி ஃபில் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல ஆம்பல் செடி எந்த ஹைட்டுக்கு நிற்கிதோ அந்த மட்டத்துக்கு தண்ணி ஃபில் பண்ணோம். அடுத்து வர்ற நாட்களில் ஆம்பல் செடியோட ஹைட்டு ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் தண்ணி ஃபில் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி நாங்கள் நட்ட இந்த ஆம்பல் செடி வளர்ந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் டெய்லி பூ பூக்க ஆரம்பிச்சுது. இந்த ஆம்பல் செடி வளர்றதுக்கு ஏதாவது ஒரு வகையில் உரம் தேவை. அந்த உரத்துக்காக உள்ள மீன் போட்டிருக்கோம். மீன் அதுக்கு கொடுக்குற ஃபுட்டை சாப்பிட்டுட்டு அது போடுற கழிவுகள் தான் இந்த செடிக்கு உரம். அப்புறம் இந்த தண்ணியில் வாட்டர் லெட்யூஸ், தண்ணீர் கீரைகள்னு அழைக்கப்படுற இந்த செடிகளையும் போட்டிருக்கோம். இந்த செடிகள் ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணும். இந்த ஸ்டோலன்ல இருந்து புது செடி உருவாகும். இந்த ஊதா கலர் ஆம்பல் செடியில டெய்லியுமே பூ இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மொட்டு வந்ததுன்னா ரெண்டு அல்லது மூணு நாளைக்கு அந்த பூ அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பூ மூடி தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கும். இந்த டேங்க்ல நாங்கள் தண்ணியே மாற்றவே மாட்டோம். இந்த டேங்க்ல இருக்கிற மீன், அப்புறம் தண்ணீர் கீரை, இந்த செடி, இது எல்லாமே தண்ணீரை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். நிறைய வருஷமா தண்ணீர் மாத்தாததுனால வேஸ்ட் எல்லாம் செடிமெண்ட் ஆகி அங்கேயே ஒரு சாயில் பெட் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. இதனால பிளாஸ்டிக் தொட்டியிலிருந்த ஆம்பல் செடியை ஒரு நாள் நாங்கள் பிளாஸ்டிக் தொட்டியிலிருந்து தூக்கி இந்த காங்கிரீட் தொட்டியோட பேஸ்லேயே போட்டுட்டோம். அப்போல இருந்த இந்த செடியோட இலைகள் எல்லாம் ரொம்ப பெருசாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சுது.
இதோட இலைகளோட நடுப்பகுதியிலிருந்தே புதிய செடி உருவாகும். இதை நாம எடுத்து தனியாக ப்ரொபகேஷனுக்கு வைக்கல அப்படின்னாலும் கூட அந்த இலைகள் அழுகுனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளையில வேர் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்டு அழுகி போய் அந்த செடி தனியாக வளரும். புது செடியோட இலைகள் தண்ணிக்கு மேலே மிதந்துக்கிட்டே இருக்கும். அதோடைய தண்டும் வேர் பகுதியும் கீழ் நோக்கி போக ஆரம்பிக்கும். கீழே போகிற வேர் பகுதி கீழே இருக்கிற மண்ணில் பிடிச்சி புதிய செடியாக வளர ஆரம்பிக்கும். நமக்கு பெரிய குளமாக இருந்துச்சுன்னா இந்த சின்ன செடிகளை எடுத்து நடாமலே பெரிய ஒரு ஆம்பல் குளமாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இதில் கப்பி ஃபிஷ் தான் போட்டிருக்கிறோம். கப்பி ஃபிஷ் வந்து எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வளரக்கூடியது. உள்ள ஒரு ஷார்க் ஃபிஷ்ஷும் இருக்குது. அந்த ஷார்க் ஃபிஷ் என்னோட முழங்கை அளவுக்கு பெருசு. இதுதான் எங்கள் ஆம்பல் குளத்தோட கதை. இது நாங்களே உருவாக்கின ஆம்பல் குளம்னு சொன்னாலும் கூட இவ்வளோ வருஷமா எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாம தான் இந்த குளத்துல ஆம்பல் செடிகளில் நிறைய பூக்கள் பூத்துட்டு இருக்கு. டெய்லி காலையில் நம்ம வீட்டு வாசலை திறந்து வெளியே வந்து பார்க்குறப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியறது பச்சை பசேல்னு இலைகள் இருக்கிறதுக்கு நடுவில் பூத்திருக்கிற ஊதா கலர் ஆம்பல் பூ தான். மலர்ந்த ஊதா பூக்களில் வண்டு வந்து தேன் குடிக்கிறதுக்கு முட்டிட்டு இருக்கும். குளத்துக்குள்ள கையை விட்டோம்னா அங்கே இருக்கிற கப்பி ஃபிஷ் ஒன்று ஒன்றும் வந்து நம்மளை முத்தம் வைக்கும். எங்களோட இந்த சின்ன ஆம்பல் குளத்தோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.